ஆ இலை மாயண்டே எங்க போறா?
இல்லை இல்லை நம்ம இப்போ கேந்தி போட்டிருக்கோம் பார்த்துக்கா.
சரி.
அதான் அந்த வயலில் போய் பார்த்துட்டு எப்படி பூத்துருக்கு, இன்னும் மொத வரையே பறிக்கல.
ஆ ஆ பறிக்கல.
ஆமாம், ரெண்டு ரகமும் போட்டிருக்கோம்.
சரி.
எப்படி பூத்துருக்கு, அது மகசூல் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம்.
ஆ பார்க்க போறோம்.
ஆமாம் ஆமாம் வா.
வா போலாமா? ஆ போட்டு.
இப்போ இதையும் கணக்கு பண்ணி போட்டிருக்கோம் பார்த்துக்கா.
ஆ
ஏன்னா இப்போ அது அறுவடை முடிஞ்சு மூணே மாதம் தான் வருது.
ஆ சரி சரி.
அது எல்லாம் நல்லா பூத்து நம்ம இது பாத்தி கட்டி வச்சுருக்கேன்.
ஓ இது வந்து பாத்தி கட்டி வச்சிருக்கனே. ஆ
ஒரு இது பா இந்த இது வந்து பாதி கட்டாமல் வச்சுருக்கேன்.
கெட்டாம வச்சிருக்கா ஏன் அப்படி?
ரெண்டுமே போட்டு பார்ப்போமே.
ஆ போட்டு பார்ப்போம்.
ஆனால் இது வந்து செலவு அதிகம்.
செலவு அதிகண்ணே.
ஆமாம், இங்கே பாரு, இதுனா மொத்தமே எத்தனை ஆறு பாத்தி தான் போட்டிருக்கேன்.
ஆ ஆமாம்.
வயலில் வந்து ஆறு பாத்தி தான் போட்டிருக்கேன்.
ஆ
ஆனால் இதே பேர் குறுக்க குறுக்க அப்படி ஃபுல்லாக பாத்தி தான்.
ஆமாம்.
சரிதா?
ஆ சரி சரி சரி.
இது வந்து மூட்டுக்கு கூட கொஞ்சம் மண்ணு கிடச்சிக்கிடும். இது வந்து ரெண்டாவது லேசாக களை ஊற்றுவோம்ல, லேசாக மூட்டுக்கு மண்ணை பரண்டி பரண்டி வைக்கணும் பார்த்துக்கா.
ஆமாம். வண்டி வண்டி வைக்கணும்.
ஆமாம், வேலை போடாதான்
சரி உள்ளே போ பார்ப்போம், களத்தை பார்ப்போம் எப்படி பூத்துருக்கு என்ன ஏதுன்னு.
பாப்போம்.
இல்லை நிறைய பூவெல்லாம் கிடக்கு.
ஏல அப்படிதான் இருக்கணும்.
கண்ணு போட்டுறோடா இங்கேயோ.
கண்ணு போட்டுறாத.
ஆ
ஓரளவுக்கு விவசாயிக்கு ஓரளவு அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம், இப்போ இது ஃபுல்லாகவே இப்போ கயிறு கட்டி தான் நாற்று நடுறது.
ஆ சரி சரி. ஆ
நாற்று இந்த கேந்தி நாற்று ஊனுது ஃபுல்லாக கயிறு கட்டி தான் பார்த்துக்கா.
ஆ கயிறு கட்டி தான்.
ஆமாம், ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது.
சரி சரி. இந்த பூ பேர் என்ன பேர்ல?
ஒரு பூவான இது நம்ம கேந்தின்னு தான் சொல்லுவோம்.
சரி சரி. எதுக்கு ரகம்?
ஆமாம், ரகம் வந்து இது வந்து மைசூர் மைசூர் கேந்தி.
மைசூர். ஆ ஆ ஆ நாட்டுக்காந்தி.
அந்த ஆரஞ்சு கலர் இருக்குல்ல, அது அது வந்து நம்ம நாட்டு கேந்தி. ஆமாம், நம்ம கேந்தின்னு சொல்லுவோம்.
ஆ ஏன் ரேட் எப்படி போகும் அதெல்லாம் தெரியுமா எப்படி?
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்குது பார்த்துக்கா. ரேட்டு வந்து ஒவ்வொரு நாளும் சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆ ஒவ்வொரு ரேட்டு.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட்டு. ஆமாம், அதெல்லாம் நம்ம கணிக்க முடியாது.
ஆ
திடீர்னு மூடை ஒரு கிலோ இருபது ரூபாய்க்குமா, ஒரு நாள் பத்து ரூபாய்க்கு தான் போதும்மா.
ஆ
அப்புறம் நம்ம பூ ஃபுல்லாக அந்த எங்கேயும் அள்ளி போட்டு ஆடு மாடு தான் நின்று போவோம்.
ஆ தின்ட்டு போவோம்.
நம்ம பத்து ரூபாய்க்கு இங்கே இருந்துனா பறித்து இங்கே இரு நைட்டு முழுமா கடந்து இது பார்க்கறதுல எவ்வளோ செலவு இருக்குன்ட்டு களையே ரெண்டு கிலோ மூணு கிலோ வெட்டணும்.
ஆ ஆமாம். மூணு களை.
ஆமாம், வெட்டணும்.
ஆ எத்தனை மாதத்துல பூக்கும் எப்படி?
தண்ணி தண்ணி பாக்கியது இல்லை மூணே மாதம் தான்ல, மூணு மாதத்துல வெட்டி அழிஞ்சிரும் பார்த்துக்கா.
மூணு மாதம் தான் அழிஞ்சிரும்.
ஆமாம், நம்ம இந்த இப்படி போட்டிருக்கு இந்த ரகம் வந்து அப்படி மூணே மாதத்துல இதாயிரும்.
ஆ ஆ ஆ
இது ரெடியாகி பூத்து அழியதுக்குள்ளே அதை ரெடி பண்ணிடுவோம்.
ஆ ஓ அங்கே ரெடி பண்ணிடுவிய.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஏற்கனவே இதில் வந்து அகத்திக்கீரை போட்டிருந்தோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாம் முன்னாடி.
அக ஆ அகத்திக்கீரை போட்டிருந்தோம்.
ஆ
அப்படியே ஒவ்வொன்றா பருவத்தை மாற்றி மாற்றி இது வந்து பூம்பருவம்னு சொல்லுவோம். சின்ன சின்னதாக அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் முன்னாடி.
ஆ பூந்தோட்டத்தை பார்க்க சூப்பராக இருக்குல்ல. ஆ ஆமாம்.
இப்போ தெரியுதா இதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியுதா?
இதில் இந்த பொலி போடலை.
ஆ ஆமாம்,
ஆ உள்ள உள்ள பொலி. ஆமாம்.
இதுவுமே இன்னொரு ரகம் இருக்குல்ல.
இது எவ்வளோ எவ்வளோ இடத்துல இது வந்து பண்ணியிருக்கிய?
இது எத்தனை? இது கம்மி தான்.
ஆ பத்து அங்கே வரைக்கும் கிடக்குண்ணே.
இது மொத்தமே ஒரு பத்து மரம் காப்பாடு அங்கே வரைக்கும் கிடக்கும்ண்ணே.
ஓ அதுலேயும் கிடக்கு.
ஆமாம், குண்டு குண்டாக கிடக்கும் பார்த்துக்க, அதனால தெரியாது. இது ஒரு மொத்தம் ஒரு பத்து மரம் காப்பாடு இருக்கும்.
ஆ சரி சரி.
ஒரு பூனா இந்த மாதிரி இருக்கணும்ல.
ஓ இந்த மாதிரி இருக்கணும்.
நல்லா விரிஞ்சி இங்கே பாரு, இப்படி பிடிச்சோம்னா.
ஆ ஆ
ஆனால் இதை விட பெருசு உண்டு, பெரிய ரகமும் உண்டு. அது வந்து பந்தங்கேந்தின்னு சொல்லுவோம் பார்த்துக்கா.
சரி சரி. ஆ பந்து காந்தி.
ஆனால் நல்லா இவ்வளோ பந்து கேந்தி, புரியுதா?
ஆ ஆ ஆ
நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும் பூவே. பிச்சு பிச்சு கட்டேக்கு சூப்பராக இருக்கும் பார்த்துக்கா.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நல்ல வியாபாரிகளும் இதுதான் பார்த்து விரும்புவாங்க அவனை.
சரி சரி.
இப்போ நாங்கள் வேறு இப்போ வந்து இது இவ்வளோ இது இருக்கா மொட்டு, இது நல்லா விரிஞ்சிட்டு இது வந்து நல்லா அறுவடைக்கு தயாராக இருக்குது, புரியுதா?
ஆ ஆமாம். ஆ விரிஞ்சிட்டு. ஓ சரி சரி.
இது இதுவுமே இல்லை நம்ம சாயந்தரம் தான் பறிப்போம்.
ஆ இதை எப்பவும் பறித்து எப்பவும் கொண்டு போயில சந்தைக்கெல்லாம்?
சாயந்தரம் பறித்து
சாயங்காலம் பறிப்பிய?
ஆ
காலையில் மூணு மணிக்கு நாகர்கோவிலுக்கு ஒரு பஸ் வரும்.
சரி.
இங்கே நம்ம ஊருக்கு கங்கனாலத்துக்கு இங்கே வருமா, உடனே பஸ்ஸில் மூடை தூக்கி போடுறோம்.
ஆ ஆ
ஏன்னா காலையில் வந்து கூட்டம் இருக்காது, மூடையை ஏற்றிடுவாங்க.
ஆ சரி சரி.
மூடைக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு இங்கேருந்து ஏற்றிடுவான்.
ஆ
நேராக அங்கே பேர் மார்க்கெட்டுக்கு போயிடும்.
என்ன மார்க்கெட்டில்?
நம்ம நாகர்கோவில் அப்புறம் தோவாளை பூ மார்க்கெட்டாக தானே, அங்கே போயிடும் பார்த்துக்கலாம்.
ஆ தோவாளையா? ஆ சரி சரி. ஆமாம். ஆ ஆ ஆ ஏலம் விடுவாங்க.
தோவாளை கொண்டு போயிட்டோன்னு நம்ம பூவை பார்த்துட்டு ஏலம் விடுவாங்க. ஆமாம், ஏலம் விட்டு.
ஏலம்னா அவங்க சொல்கிற ரேட்டு தான், யார் கேட்குறாங்களோ அந்த மாதிரிண்ணா.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான்.
சரி சரி. எத்தனை மூடை பறிப்பிய? அது கணக்கு கிடையாதோ?
இல்லை இல்லை பூ, ஆமாம், பூ சேர்ந்ததை பறிச்சிருவோம் அவனை. ஆமாம், இப்போ கொஞ்சம் பூ சேர்ந்துட்டுனே சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பறிச்சிருவோம்.
ஆ சரி தான் அடிச்சிருவேன். ஆ ஆ
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிப்போம், புரியுதா?
ஓ அப்படி.
ஏன்னா இது வந்து விரிஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கா.
ஆ ஆ
இப்போ இந்த இதில் இருக்க மொட்டு இருக்கா, இந்த மொட்டு வர வர இது பண்ணிடுவோம்.
சரி சரி.
இதுக்கு இப்போ எது என்ன தெரியுமா ஒரு பெரிய மைனஸு, உரம் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ உரம் கிடைக்காது.
ஆமாம், உரம் தான் இப்போ யூரியா தானே தேவை.
ஆ ஆ இயற்கை உரம் போட முடியலோ?
நீ நல்லா யோசிச்சு பாரு, இயற்கை உரம் சாணி உரம் கொஞ்சம் அடிப்பான் உன.
சரி.
என்னதான் இயற்கை இப்போ போட்டாலும் இப்போ இருக்க காலகட்டத்துக்கும் இந்த இப்போ இருந்த விதை ஹைப்ரிட் விதை, ஹைப்ரிட் விதை வந்து எப்படி நம்ம இயற்கை உரத்தை ஏற்று ஏற்றுக்கிடுது ஏற்றுக்கிட மாட்டேங்களா?
ஆ ஆ ஹைப்ரிட்டு. ஆ ஆ ஆ ஆ
கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கும் அதுக்கு ஏற்ற விதையை போட்டால் அந்த மருந்தை போட்டால் தானே ஏதாவது.
அப்போனா துட்டை பார்க்க முடியும்.
ஆமாம், லேசாக ஃபஸ்ட்லாம் வந்து இதுக்கு வந்து என்ன ஸ்ப்ரே அடிப்போம்ல, களைக்கொல்லி, ஐயோ எல்லாத்துக்கும் மருந்தாவன பூச்சிக்கொல்லி அடிப்போம் பார்த்துக்கா.
ஆமாம். ஆ சரி சரி.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து வே அந்த வேப்பம் இது இல்லாமல் எல்லாம் போட்டு அடிப்பாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது, பூச்சிக்கொல்லியும் தனியாக இருக்குது.
ஆ சரி சரி.
அப்புறம் வந்து ஆமாம் பெருசாக வரும்.
நல்லா பெரிய கண்ணா வரும்னா அவனே?
இது வந்து குட்டை ரகம்.
உயரம் எவ்வளோ உயரம் வரும் சராசரியா?
இல்லை இவ்வளோ இருக்கும்ல, இது வந்து குட்டை ரகம், ரகம் ரகமே க குட்டை தான் பார்த்துக்காது.
ஓ அவ்வளோ கடை வரும்ண்ணே. ஆ குட்டை ரகம். ஓ கட்டையில் பூ பூக்கக்கூடியது இருக்கு.
ஆமாம், இது இவ்வளோ.
ஆ சரி சரி. அங்கே உள்ள வயலெல்லாம் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். இல்லை உள்ள ஒரு ஆளுன்னா தெரியாது, இவ்வளோக்கு இருக்கும் பார்த்துக்கா, அப்படி இருக்கும்.
ஆ சரி சரி. ஆ ஆமாம்.
அது வந்து இந்த பந்தங்கன்னு சொல்லலாம்ல, அது இது வந்து குட்டை ரகம் பார்த்துக்கா.
என்ன உள்ள தக்காளி இருக்கு? தக்காளி.
இல்லை ஒரே ஒரு செடி வந்துச்சு, அதான் ஒதுக்கி விட்டுருக்கேன்.
ஆ ஆமாம், வீட்டுக்கு பறிச்சுக்கலாம் நம்மளுக்கு.
நான் காய்ச்சிருக்கு, வீட்டுக்கு வச்சுக்கலாமா? ஏறு நம்ம இப்போ எவ்வளோ காய்ச்சிருக்கு.
ஆ ஆ ஆமாம்.
நீ இதே வயலில் நம்ம இது அடுத்த பருவத்து தக்காளியை போடு வராது.
ஆ வராது.
இவ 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 இது இவ ஏப்பா பரவாயில்ல, இந்த மண்ணுக்கு நல்ல தக்காளி காய்ப்பிச்சு பிடிச்சிருக்கப்பா அப்படின்ட்டு நம்ம இப்போ போடுவோம்.
ஆ
ஆனால் அடுத்த நீ தக்காளி நட்டு பாரு, காய்ப்பு இந்த அளவுக்கு இருக்காது, ஏமாத்திரும்.
ஆ வராதுண்ணே. சரி சரி.
அதான் பெரிய இது.
இது கட்டையில பூ பூக்குதுன்னா வேண்டி சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம், இது வந்து இது குட்டை ரகம்ல.
குட்டை ரகம்.
ஆனால் செடி வளர்ந்துச்சுன்னு வச்சுக்க நல்லாவும் இருக்கும், இன்னும் கொஞ்சம் பூ இது கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
இது வந்து மாதம் குறைஞ்சது இல்லை, ஒரு ஒரே மாதத்துல பூக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ சரி சரி. பூக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், ம் ஆமாம், எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
இதுனா துட்டு பார்த்து விடுவா. ஆ போட்ட துட்டு எடுத்து போடலாண்ணே. சரி சரி.
இல்லை இப்போ நீ எவ்வளோ நீ பாரு இவ்வளோ காய்ச்சிருக்கு, எவ்வளோ காய்ச்சிருக்கு பாரு.
ஆ எடுக்கணும். ஆ ஆ தக்காளி.
நீ இதே நீ அதில் போட்டு பாரு வராது.
ஆ ஆ வராதுண்ணே.
ம் இப்போ ஏப்பா பரவாயில்லையே நாட்டு தக்காளி நம்ம வயலில் இவ்வளோ கண்ணு ஒரு பழுது இல்லையா நல்லா இருக்கே அப்படின்னு நம்ம நினச்சி போட்டா ஒன்றும் போயிடாது.
ஆ ஆ ஆ இங்கே கத்திரில கிடக்கு கத்திரி.
இது கத்திரி, இது எப்படி பூத்துருக்கு பாரு, செடி எவ்வளோ பசுமையாக இருக்கு பாரு, ஒன்றும் இருக்கு.
ஆ போத்துருக்கோம். ஆனால் நம்ம மொத்தமாக போட்டால் அவ்வளோ நோய் அடிச்சிடும்.
இப்போ இதெல்லாம் பூச்சி வெட்டி இருக்கா பாரு, ஒன்றும் வெட்டலை.
ஆ நோய் வெட்டல, ஒன்று போட்டா வெட்டல.
நீ இதை போட்டு பாரு, வயல் ஃபுல்லா ஒன்றுக்கு ஆகாம போயிடும்.
ஆ சரி சரி.
அதான் இது நம்ம
இந்த பானை இருக்குல்ல, இந்த பானை அடக்கிற பானை.
இல்லை, இது நம்ம சோளக்குள்ள பொம்மை இருக்குல்ல, ஆமாம், நம்ம கோமாளி சொல்லுவோம்.
ஆ பொம்மை கோமாளி. ஆ
வீட்டில இருந்து ஒரு சூட்டு எட்டு வருவோம். சூட்டுனா ஃபேண்டு, ஃபேண்ட் எட்டு வந்துடுவோம்.
சரி.
அதில் வைக்கல் இல்லை புல்லு இல்லை எதையாவது அள்ளி அத்து வச்சுட்டு இந்த நாலு முக்கிலையும் நாட்டி விடுவோம் பார்த்துக்கா.
ஆ ஆ ஓ சரி சரி.
ஆமாம், அடுத்தலாம் நான் கவர் கட்டி விட்டுருக்கான். அது என்ன சவுண்டு கேட்காது சரசரன்னு.
ஆமாம் ஆமாம், சரசரன்னு கேக்கு.
ஆ, அது இந்த மயில் இந்த ஏதோ வந்து ஏதோ மிதிக்காமல் இருக்கு.
ஓ இது உள்ளே வராதுண்ணே, பூச்சி ஒன்றும் வராது.
ஆ, எல்லாம் இப்போ இது பொடி நாற்றுலாம் அதை மிதிச்சுன்னு வை, அதில் நொடிஞ்சிரும் பரவாயில்ல.
ஆ ஆ இது தண்ணீர் பாசனம் எங்கே இருந்தவனே?
இந்த வாய்க்கால் வேணா என்ன வாச போட்டுருக்க பாரு.
வாய்க்கால் எண்பது அடி மணிமுத்தாறு கால்வாயிண்ணே.
ஆமாம், அதுவும் டீசல் தான், டீசல் போட்டு தான் ஓடுது.
ஆ சரி சரி.
என்ன செய்ய?
கதை எப்படியோ ஓடுது.
ஆமாம், இப்போ ஏதோ இதில் வந்து பெரிய லாபம்னு ஒன்றும் பாத்திர முடியாது, கை செலவுக்கு ஓடும்.
ஆ ஆ ஓ சரி சரி.
புரியுதா?
இந்த இந்த ஓசலாம் அங்கேருந்து வருதுண்ணே.
ஆ, ஆமாம், வாய்க்கால இருந்து வருது.
ஓ ஆயில் மோட்ரு போட்டு அடிக்கா.
ஆமாம், ஆயில் மோட்டர் தான். ஆயில் மோட்டருக்கு டீசலே என்ன ரேட்டில் ஆகுது?
ஆ சரி சரி. ஆ எவ்வளோ ரூபா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு?
அதெல்லாம் பார்த்து என்னல அரை லிட்ரு ரெண்டு மணி நேரம் ஓடுனே ஒரு லிட்ரு நம்ம மோட்ரு.
ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ஓடும்? ஏப்பா. ஓ சரி சரி.
ஆமாம்,
ஓ கவர் வந்தால் கட்டி விட்ருக்கேன். இது என்ன கீரை?
என்ன அகத்திக்கிறேன்.
அகத்திக்கீரை.
ஆ, சொன்னோம்ல, இதுவும் போட்டு விட்டுருக்கு.
ஆ ஆ
வேணா நம்ம அப்பப்போ ரெண்டு இப்போ வந்து நொடிக்க மாட்டோம் பார்த்துக்கா.
ஆ
ரெண்டு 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 இனுக்கு அப்படியே அத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி. ஆ
கொஞ்சமாக கறி வைக்கிறது தானே, நம்ம ஒரு ஆளுக்கு தானே.
சரிதான தொங்க விட்டுருக்கேனே.
ஆமாம், சவுண்டு கேட்கும்ல சரசரன்னு.
ஆ சர சரன்னு கேட்க காத்தடிச்சாக்கி.
ஆமாம்,
ஆ அந்த கேட்க.
ம், அந்த சவுண்டு தான்.
ஆ அந்த மாதிரி.
ம், இது பூ விட்டுருக்கு பாரு. இது இது நல்லா ஜம்முன்னு அறுவடைக்கு ஜம்முன்னு இருக்கு.
ஆ பூ ஜம்முன் இருக்கு, ஜம்முன் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இங்கே பேர் இதான் எது.
என்ன பறிச்சிட வேண்டியதான். இந்த வெயிலுக்கு வாடாதால வேண்டி செடியில் அடக்க தட்டி வாடாது.
அதனால தான் கா காலையில் பறிக்கல, சாயந்தரம்னு வையேன்.
ஓ சரி சரி.
இப்போ பனியாக இருக்குது, ரொம்ப இதாகாது.
ஆ ஆ
ஆனால் காலையில் வந்து பறிக்க முடியாது பார்த்துக்கா. காலையில் பறித்து நம்ம வந்து அடுத்த நாள் காலையில் தானே ஏலம் விடுவானுவேன், அது சரி வராது.
பறிக்க முடியாது. ஆமாம் சரி சரி.
அதனால தான் சாயந்தரம் பறிச்சு வையேன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா.
ஆ
காலையிலே கொண்டு மார்க்கெட்டில் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ
நம்ம பூவும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
சரி சரி.
இப்போ தான் இது
இதை இதை கீரைக்கு இது வந்து சோறு பொங்கிடுவியோ வீட்டுக்கு குழம்புக்கு?
எது? அம்மா கறியில் கூட கூட்டு வசதிக்கலாம், கறி வச்சுக்கலாம்ல.
ஆ சரி சரி.
அதனால் வாரத்துக்கு ஒரு தடவை அப்படி எடுத்துக்கலாம்.
அந்த வயல் போமா? அந்த வயல் அந்த வயல் அது நிறையா போட்டு இருந்த மாதிரி இருக்கேனே.
வா காட்டுதான். ஆமாம், அது அது வந்து ஒரு ரெண்டரை மரக்கா போடு.
ரெண்டரை மரக்கா பாடு.
ஆமாம், இந்த அரை அரை இதுதான், அரை அரை மரக்கா போடு, நாலு செண்டு.
ஆ அரை அரை தான் ஃபுல்லாக அவ்வளோ சைடும் போட்டாச்சு, போட்டு விட்டாச்சு.
ஆ ஆமாம்,
என்னத்தையா துட்டு பிடிக்கணும்ல. ஆ ஆ வர போட்ட துட்டு தான் எடுக்க முடியுங்க.
விட்டு பிடிக்கணும்னு தான் நம்ம போடுவோம், ஒன்றும் வராது. போட்டத்துட்டு எடுத்தா கூட பரவாயில்ல, ஒரு சில நேரம் அதுவும் இருக்காது.
ஆ அதுவும் இருக்காதுண்ணே.
ஆ, உழவு கூலி அதான் இங்கே
ஆ அப்புறம் எங்களை போய் வீட்டில் விவசாயம் பாக்கிய
வேற வழி நம்ம போல ரத்தத்துலேயே ஊறிட்டு எதாவது ஒன்று செய்யணும்.
அப்படிங்க. ஆ ஓ சரி சரி.
நிலத்தை சும்மா போட முடியாது. நிலத்தை நீ சும்மா போட்டேன்னு வை, நடு வயலை பாரு, பக்கத்து வீட்டுக்காரன் வயல், நீ வா, நீ வயலை வந்து பாரு.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
நீ விவசாய நிலத்தை நீ சும்மா போட்டேன்னா விவசாய நிலத்துல எந்த நிலத்துல இந்த மாதிரி கருவேல மரம் முளைஞ்சு நிற்கும்?
ஆ ஆமாம் ஆமாம்.
நாட்டோட இது நாட்டோட.
ஓ சரி சரி. இந்த மாதிரி ஆகி போவோம். இந்த மாதிரி ஆனால் அடுத்தவன் பேசலாம் செய்வோம் நம்மள.
ஆ, அதுதான் சொல்லுது. அதாவது இது வந்து இப்போ வந்து என்னதாயிட்டு மலட்டு நிலமாகி போச்சு.
ஆ சரி சரி.
புரியுதா?
ஆ
இப்படி முள் முளைக்க வச்சு இது சீ சீமோட அது நாட்டோட.
ஆ நாட்டோட இப்படி இருந்தா என்ன செய்ய?
ஆ எப்படி நினைச்சேன், ஒன்றுக்கும் வழி இல்லைன்னா இப்படி தான் போகும், இப்படி தான் போகும்.
ஆமா இப்படிதான் போகும்.
ஏன்னா உனக்கு லாபம் இருக்காது.
ஆ
நீ வந்து இந்த நிலத்தை சும்மா போட்டோன்னா இப்படி தான் முள் பத்தும், கொடுக்க மனசு இருக்காது.
அடுத்தவனே கொடுக்க மனசு இருக்காது அப்படிதானே?
நம்மகிட்ட சரி, நம்மளால உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் இந்த விவசாயத்தை பார்ப்போம்.
பார்ப்போம்.
பிற பிள்ளைகள் காலத்துக்கு அவனுமே என்ன செய்தான்லோ செஞ்சுட்டு போட்டு.
ஆ
ஆனால் நம்மளுமே நம்ம பிள்ளைகள் பார்க்காது.
சரி சரி.
அதுதான் உண்மை.
ஆ இதெல்லாம் நான் குளிர தண்ணி பாய்ச்சி விட்ருக்கிய?
ஆமாம், இதே இவன் ஒழுங்கா அடிக்காம விட்டான்.
ஆ ஆமாம், அந்த திண்டு சென்டர் திண்டுலாண்ணா இருக்கு.
அது பாறை.
ஆ பாருண்ணே.
ஆமாம், அதில் போரில் பழைய போர் போர் போட்டும் தண்ணி கிடையாது.
சரி. ஆ ஆமாம், உங்கள் ஊரில் அவன் தான் தண்ணியே கிடையாதோ?
ஆனால் காக்க வச்சிருக்கேன் தெரியல உனக்கு. ஆனால் ப்ளூ கலரில் தண்ணி இருக்குல்ல, கோடை நேரத்தில் ரொம்ப மாட்டிடுவோம்.
ஆ மாட்டிக்கிடுவா.
ஆமாம், இப்போ வந்து வாய்க்கா தண்ணி ஓடுது. உடனே வாய்க்கா தண்ணி வந்து ஓரளவு இந்த பூ கொஞ்சம் ஒரு அறுவடைக்கு வர அளவுக்கு ஓடும்.
ஆ சரி சரி.
ஆமாம், அதான் வாய்க்கா தண்ணியை நம்பி தான் போட்டிருக்கேன்.
ஆ
வாய்க்கா நம்பி தண்ணி இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது.
ம்
இந்த இது கொஞ்சம் கட்டையாக இருக்குண்ணா வேண்டி.
எல்லாமே குட்டுறாங்கன்னு தான் சொல்லுதோம்ல.
ஆ சொட்டு டீ போட்டு விட்டுருந்தியோ?
இதெல்லாம் இதுன்னா ஆ ஆமாம், ஃபர்ஸ்ட் போட்டிருந்தேன்.
சொட்டு டீ பூ. ஆ ஆமாம்.
வாய்க்காலில் தண்ணி வந்துட்டுலாம் ரைட்டுலேருந்து இதை ஃபுல்லாக தண்ணி இருக்கு, நிரப்புக்கு போட்டு விட்டாச்சு பார்த்துக்கா.
ஆ நிரப்பு தண்ணி. இதுல என்ன மாறி மாறி கலப்படமா அடக்கு.
ஆமாம், அதில் மீதி நாற்று கொஞ்சோண்டு இருந்தல, அதான் இதான் பந்தங்கேந்தில, இதான் பந்தங்கேந்தி, இது பந்தங்கேந்தி.
ஆ ஆ பந்தங்கந்தி. இதுல நல்லா பூ தின்னமா இருக்கல. ஆ ஆமா.
தெரியுதா ஒரு பூ எப்படி இருக்குன்னு? அந்த பூ வந்து குறைஞ்சது.
ஆ பந்தங்கந்தி.
இது பந்தங்கேந்தி. ஆமாம், பந்தங்கேந்தி நல்லா
சரி சரி. இதுல பூரா நல்லா பூ தின்னமா இருக்கு, பறிச்சுட இல்லை.
எது? ஆமாம், பறிக்கணும். இன்னும் சாயந்தரம் தான் ஆள் வரேன் இருக்கு.
ஆ சரி சரி.
வந்து பாரு பூ எப்படி இருக்கு.
அந்த வாரம் உள்ள இந்த இங்கே பெருசு பெருசா இருக்குல்ல? என்ன இப்போ இங்கே பெருசு பெருசா இருக்கா எல்லாம்?
இது நல்லா பந்த, இதான் பந்தங்கேந்திங்கிறது.
சரி சரி.
ஆமாம், அந்த கேந்தியோட அது நாடு.
ஆ ஆ
இது இப்போ தான் எல்லாத்துலேயுமே ஹைப்ரிட் தான்ல.
ஓ சரி சரி.
நம்மளுக்கு எப்படி தேவையோ அப்படி வந்து விதையை மாற்றி விடுவோம்.
ஆ ஆ குட்டை குட்டை ரகம்.
நெட்டையா வேணுமா நெட்டை, குட்டையா வேணுமா குட்டை. இது குட்டை ரகம். ஆனால் நெட்டை நெட்டைன்னு வச்சுக்கோங்க, கணுவு அங்கங்கே போகும் பார்த்துக்கா.
ஆ ஆ
வே இது மொட்டு நிறையா வரும்.
ஆ
ஆனால் உள்ளே பறிக்கும்போது சட்டு சட்டுன்னு நொடியும், ஏகப்பட்ட நொடியும்.
நொறியுண்ணே. ஐயையோ.
ஆமாம், அது இல்லாமல் இது இவ்வளோ தூரம் வருதுல்ல, நம்ம நாட்டு ரகத்தை பாரு ஒத்தடுக்குன்னு ஒன்று வரும்.
ஆ ஆமாம். ஆ சரி சரி.
செடி ஜம்முன்னு சூப்பராக வளர்ந்து நிற்கும்.
ஆ
கடைசியில் ஒத்தடுக்குன்ட்டு அதை வந்து வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
ஏன்னா அந்த ஒத்தடுக்கு வந்து பூ எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
இது மாதிரி பூ இவ்வளோ அடர்த்தியாக இருக்கா, ஒத்தடுக்குன்னா என்ன இருக்கிறே இவ்வளோ தான் ஒத்தடுக்கு.
ஓ சரி சரி.
ஃபுல்லாக பூத்தாலே அவ்வளோ தான் இருக்கும்.
ஆ அது பெருசு தான் வாங்குவோம்.
இதை வாங்குவானா இதை வாங்குவானா? ஆ அதனால தான் ஒத்தடுக்கு அதை பிடுங்கி போட்டுருவோம்.
ஆ சரி சரி.
அதுலேயே நிறைய போயிடும். ஆமாம், இதுலேயும் பூ வந்து பறித்து மார்க்கெட்டில் போய் விலை போனால் மட்டும்தான் நெசம், இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
ஆ ஆ நெசம். சரி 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 பார்ப்போம்.
சரில பார்ப்போம்.